நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற அண்ணன் பாஸ்கர் அண்ணன் அவர்கள் நமக்கு நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருக்கு துதியும் கனவும் மகிமையும் உண்டாவதாக. கர்த்தர் நிச்சயமா எல்லோரையும் ஆசீர்வதிப்பாங்க. அருமையான ஜெபம் பண்ணீங்க. நல்ல ஒரு பாடல்களை சகோதரர்கள் பாடினாங்க. அதற்காக தேவனுக்கு உங்களுக்கும் நன்றியும் ஸ்தோத்திரத்தையும் ஏறெடுக்கிறோம். நிச்சயமாகவே தேவன் நம்மை அன்புள்ள தேவன், இரக்கமுள்ள தேவன், கிருபையின் தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் நமக்கு இருப்பதனாலே நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜெபங்கள்லாம் நாம் செய்தோம். ஒவ்வொருக்கும் ஒரு தேவை இருக்கிறது. ஆனால் இந்த தேவையெல்லாம் நாம் ஆண்டவருக்கு வைக்கும் பொழுது, நீங்கள் கேட்கும் முன்னாகவே ஆண்டவர் நமக்கு இந்த நன்மையான காரியங்களை செய்வார்கள் என்பதுதான் இந்த ஜெபத்தின் சுருக்கம். இன்றைய பாட தலைப்பானது தாழ்மை மிக்க நாயகர். தாழ்மை மிக்க நாயகர். ஜெபம் செய்வோம். அன்புள்ள இரக்கமுள்ள அன்புள்ள தகப்பனே, இந்த காலவேளையிலே ஆண்டவரே உம்மை தேடும்படியாக எங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்து இயேசுதான் தெய்வம், அவர்தான் உலகத்தை ரட்சித்தார் என்று பேசும்படியாக நிச்சயமாகவே நம்முடைய ஆண்டவர் போல இருக்கிறார். இந்த பாடத்தின் முக்கியமான மைய கருத்து என்னவென்றால், ஒரு மனிதன் பிறப்பின் மூலமாக அறிவாளியாக இருக்க முடியாது, அல்லது இந்த இடத்திலிருந்து வந்தான் என்பதனாலேயே அவனுக்கு ஒரு பெரிய அறிவு இருக்காது, அல்லது இவருடைய பெற்றோர்கள் மிகப்பெரிய பதவியில இருந்தார்கள், அதனால இவனும் அறிவாளியே இருப்பான் என்று இறைவன் நமக்கு சுட்டி காட்டவில்லை. இந்த இடத்துல யோசுவா பற்றி, அவருடைய தாழ்மை பற்றி இங்கே எழுதியிருக்கிறது. அதைத்தான் இன்று நம்ம படி தாழ்மைமிக்க நாயகர் யோசுவா அடிப்படையிலே ஒரு எளிமையான குணத்தை உடைய ஒரு மனிதனாக இருந்தார். போர்ப்படை தளபதி, யாருக்கும் பயப்பட மாட்டார், இறைவனுக்கு கீழ்ப்பிடிப்பவர். மோசேயுடைய அந்த இடத்தினை பிடித்து அந்த மக்களை மிக சரியாக நடத்தினவர். அதாவது மோசே அந்த பரமகானாகிய அந்த ஜெருசலமை இஸ்ரவேல் தேசத்தை தூரமாக இருந்து பார்த்து ரசித்து மரித்தார். ஆனால் அதன் பிற்பாடு யோசுவா தான் அந்த சேனையை வழிநடத்தினார். அதாவது வந்து எபிரேய மொழியில ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு என்பதற்கு இயேசு அப்படின்னு பேர். எபிரேய மொழியில வந்து இயேசு அப்படின்னு பேரு. அதே இயேசு வந்து கிரேக்க மொழியில வந்து இயேசு எப்படி அழைக்கப்பட்டாருன்னா, இப்ப யோசுவான்னு சொல்றோம்ல, ஜாஷுவா. இப்ப இங்கிலீஷ்ல வந்து ஜீசஸ் சொல்றோம், தமிழ்ல வந்து இயேசு, எபிரேய மொழியில இயேசு, ஜாஷுவான்னு. அப்போ இந்த இடத்துல வந்து தம்முடைய குணத்தினை, தம்முடைய அந்த அனுபவத்தினை நிறைய இடங்களிலே வந்து யோசுவாவுக்கு இறைவனாக இயேசு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது இவருக்கு வந்து என்ன ஒரு படிப்பினை இவர் வருது அப்படின்னா, 12 கோத்திரமும் பங்கிட்டோம், 11 கோத்திரமும் பங்கிட்டோம். இவர் வந்து லேவி கோத்திரம், யோசுவா வந்து லேவி கோத்திரம். காலேபு ஜோசுவா தான் இங்க முதல்ல அங்க போறாங்க வேவு பார்க்க, நம்ம போய் ஜெயிக்கலாம் வாங்கன்னு சொல்லும்போது காலேபு வந்து யூத கோத்திரம். இந்த காலேபோட போனவர் தான் வந்து ஜோசுவா. இவர் வந்து லேவி கோத்திரம். இவர் என்ன செய்யறாருன்னா வெயிட் பண்றாங்க, எல்லாருக்கும் பங்கிட்டு, அதாவது எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்த பிற்பாடு நம்ம மிஞ்சி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு வசனம் வருது, திம்னாத் சேரா அப்படின்னா மிஞ்சி உள்ள நிலப்பகுதி என்று பொருள். அதாவது முதன்மையான இடங்கள்லாம் நீங்க எடுத்துக்கங்க, எடுத்துக்கிட்டோம், let them occupy everything, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம், மிச்சம் உள்ள பகுதியை நான் எடுத்துக்குவேன் என்கிற ஒரு மனநிலையை அவருக்கு வந்து மனநிலையை ஆண்டவர் கொடுத்துட்டாங்க. அதைத்தான் அவர் எடுத்துக்கிறார். இந்த தாழ்மிக்க நாயகர் என்று அவருக்கு இன்னைக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து இந்த இதுல பேசிருக்கிறோம். மிஞ்சி இருந்த பட்டணத்தை யோசுவா தெரிந்து கொண்டார் என்கிற உண்மை இஸ்ரவேலின் இந்த இரண்டாம் தலைவர் மேதகு குணத்தை சாட்சியிடுகிறது. முதற்கண் மக்கள் அனைவரும் தங்கள் சுதந்திரத்தை பெறுகிற வரையிலும் காத்திருந்தார். பிறகு அத்தேசத்தில் மக்கள் அதிகமாக வசித்த பகுதிகளை அல்லது விரும்பத்தக்க பட்டணங்களை சுதந்திரமாக யோசுவா தெரிந்து கொள்ளவில்லை. மாறாக சாதாரணமான ஒரு பட்டணத்தை அல்லது அதன் ஈடுபாடுள்ள ஒரு பகுதியை தெரிந்து கொண்டு மிகவும் கஷ்டப்பட்டு அதை மீண்டும் கட்டினார். ஒரு சம்பவத்தை இப்ப நான் நினைவுபடுத்துறேன். வந்து ஆபிரகாமுடைய மேய்ப்பர்களுக்கும் சேத்துடைய இது லோத்துடைய மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் உண்டாயிடுச்சு, சண்டை உண்டாயிடுச்சு. அப்ப சண்டை வரும்போது ஆபிரகாம் என்ன சொன்னாங்கன்னா, லோத்து இங்க வா, நீங்க நானும் சகோதரர்கள், அது நான் வந்து என்னுடைய என் அண்ணன் மோனி, அதனால வந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம கூட சண்டை வேண்டாம், நீ இந்த பக்கம் போனா நான் இந்த பக்கம் போறேன், நீ வந்து கிழக்கு போனா நான் மேற்கு போறேன், ஏன்னா நம்மலாம் சகோதரர்கள், நமக்குள்ள சண்டை வேண்டாம் அப்படின்னு சொல்லி லோத்து வந்து மிக செழிப்பான டெல்டா பகுதி சொல்லுவோம்ல, பள்ளத்தாக்கை தேர்ந்து கொண்டார். அருமையான சமபூமியை. இவருக்கு வந்து மிஞ்சி உள்ள பகுதி வந்து ஆபிரகாம் தேர்ந்து கொண்டார். அந்த மன குணம் இந்த இவருக்கு இருந்துச்சு, இந்த யோசுவாவுக்கு இருந்துச்சு. இப்போ நம்முடைய ஆண்டவர் தாழ்மைக்கெல்லாம் தாழ்மை நாயகர் இயேசு கிறிஸ்துவுக்கு குணம் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு வந்து அவர் வந்து சட்டப்படி ஜெருசலேம்ல பிறந்து அங்க வளர்ந்துருக்கணும். ஆனா பெத்லகேம்ல பிறக்கிறாங்க. வளர்ற பகுதி வந்து அன்று எப்படி எஞ்சியுள்ள பகுதி திம்னாத் சேரா அப்படின்னு சொல்லப்படுதோ, அதை நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அதுக்கு அர்த்தமே வேற. அதாவது எப்படின்னா, அங்க மக்களே வசிக்க முடியாது, கடினமான ஏரியா, அதுல போய் இவர் இருக்கிறாரு. அதே மாதிரி தான் நாசரத்துங்கிற பகுதி வந்து அதுல வந்து யாரும் வளர்ந்து நல்லவனா வர முடியாது, அப்படிப்பட்ட ஒரு இடம். ஆனாலும் ஆண்டவர் தன்னுடைய பிறந்து ஒரு 4-5 மாசத்திலிருந்து ஆண்டவர் அந்த பகுதியை தேர்ந்து கொண்டார். அவ்வளவுதான். அதாவது கடுமையான பகுதி, ஒரு ஒரு எப்படி சொல்றது, வந்து ஒரு அசிங்கமான பகுதி, அல்லது மக்கள் சரியில்லாத இடம், இதுல வந்து ஒருத்தன் பிறந்து வளர்ந்தா அவன் வந்து நல்லவனா இருக்க மாட்டான் அப்படிங்கிற தப்பான கணக்கு மக்கள்கிட்ட இருக்கு. ஆனாலும் அதை முறியடித்து வெற்றி வாகை சூடி வெற்றி வாகையை காட்டினவர் தான் இயேசுவாகிய ஆண்டவர். அதே மாதிரி தான் இவரு இடிபாடுள்ள ஒரு பகுதியை மிக கஷ்டப்பட்டு கட்டி இதுலயும் கிருபை இருக்க முடியும், ஆண்டவர் கிருபை இருக்க முடியும், இதுலயும் வாழ முடியும் அப்படின்னு ஒரு வாழ்ந்து காட்டின ஒரு மனிதர் தான் இந்த யோசுவா என்று நாம பார்க்கிறோம். அதனாலதான் வந்து பிறப்பின் அடிப்படையிலையோ அல்லது பெருமையான ஊரிலிருந்து வந்ததுனாலேயோ அல்லது பெரிய ஒரு பணக்காரங்களோ ஒரு படித்த பட்டதாரிய பெரிய பெரிய பதவியில உள்ள பிள்ளைகள் நல்லா வருவாங்கிறது வந்து இறைவன் பார்வையிலே தப்பான கணக்கு. அதைத்தான் நீங்க நம்ம அடிக்கிறோம். அதைத்தான் வந்து நம்முடைய மரியாள் ஆண்டவருடைய அம்மாவாக இருந்தவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல லூக்கா 1வது அதிகாரத்துல 48ஆம் வசனம், அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். அதாவது இந்த நாசரத்துல இந்த ஜனங்கள் சிதறி போயிட்டாங்க.
சிதறி போய் கிடந்த இடத்துல, அந்த இடத்துல ஒடுக்கப்பட்ட ஒரு மகளாக மரியாள் இருக்கிறாங்க. அதுதான் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்க, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். நான் அடிமையா இருக்கிறேன், இந்த இடத்துல பரிசாய் மூலமாக எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்து இதுதான் தேவகுமாரன் என்று அறிக்கையிடும்படியாக ஒரு பாக்கி எனக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆண்டவர் நம்ம வந்து சொல்றாங்க, நொறுங்குண்டது நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயம் யோசுவாவுக்கு இருந்ததா என்றால் இருந்தது. இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவர் தான் இருந்தது. நமக்கு நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இதயத்தை இறைவன் என்னைக்குமே வந்து கைவிட்டதா சரித்திரம் இல்லை. அதுதான் வந்து ஆண்டவர் சொல்றாங்க, அவர் ஒடுக்கப்பட்டும் நசுக்கப்பட்டும் இருந்தாலும் ஏசாயா காலையில் நான் படித்தேன். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து அந்த இந்த இஸ்ரேல் தேசத்துக்கு போனீங்கன்னா ஜெருசலம் எந்த இடத்துல வந்து யாக்கோபுக்கு ஆண்டவர் ஏணி வைத்து வானத்து பூமிக்கு காட்டினாங்களோ, எந்த இடத்துல வந்து ஆபிரகாம் வந்து ஆட்டை பலியிட்டாரோ, எந்த இடத்துல வந்து சாலமோன் ஞானி வந்து ஆலயத்தை கட்டினாரோ, இரண்டாவது முறையும் நெகேமியா காலத்துல கட்டினாங்களோ, இன்னைக்கு அந்த இடம் வந்து அல் அக்ஸாங்கிற வேற ஒரு இடத்துக்கு ஆண்டவர் கொடுத்துட்டாங்க. இந்த இடத்தை வைத்தோ இந்த நிலத்தை வைத்தோ இந்த இடம் தான் எனக்கு சொந்தம், இந்த இடத்துல இடம் முக்கியம் இல்லை, நிலம் முக்கியம் இல்லை, இறைவன் பார்வையில் எது முக்கியம் என்றால் நீ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக தொழுது கொள்கிறாயா, அதுதான் முக்கியம். இந்த இடத்தின் மூலமாக, நிலத்தின் மூலமாக அல்லது இந்த அடையாளத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதில்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து தாவீது ஒரு ஜெபம் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, கர்த்தரிடத்தில் நான் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் நாடுவேன். நமக்கு தேவையானது வந்து என்னன்னா, நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்ட மரியாள் போல, அவருடைய வசனத்துக்கு காத்திருந்த மரியாள் போல, அதே போல மார்த்தாள் வந்து இரண்டாம் வருகை பற்றி அவங்களுக்கு தெரியும். நம்ம அவங்களை விட்டுவிட முடியாது. மார்த்தாளும் ஆண்டவருடைய பங்கை தான் தெரிந்து கொண்டாங்க. அதனால வந்து அப்பேற்பட்ட ஒரு அதைத்தான் வந்து ஆண்டவர் நமக்கு இங்கே சொல்றாங்க.
நீங்கள் நானும் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஒரு மகனாக மகளாக இருக்கணும். யோசுவா போல நாம் வாழ வேண்டும், இயேசு கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். இதுக்கு வந்து இங்க படிக்கிறாங்க, இயேசுவோட மனநிலை நமக்கு இருக்குதா அப்படின்னா இருக்க வேண்டும். அது என்ன படிக்கப்படும்னா, இயேசு கிறிஸ்து தான் நமக்கு மிகப்பெரிய தாழ்மையின் நாயகர். அவரால் எப்படி நமக்கு ரட்சிப்பு இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. இந்த இன்னைக்கு இவ்வளவு ஜெபம் பண்றோமே, இந்த ஜெபத்துக்கு பதிலளிப்பவர் அவர் தான். நீங்க கேட்டதற்கு முன்பாகவே பதிலை கொடுப்பவர். இந்த ஜெபத்தை கூட, விண்ணப்பத்தை கூட, இல்லை இவருக்கு பண்ணாதான் ஆண்டவர் கேட்பாங்க, இல்லை இவங்க பண்ணாதான் அப்படிலாம் இல்லை. உனக்கு நீயே மண்டியிட்டு ஜெபம் பொழுது கர்த்தர் உனக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இதைத்தான் ஜோசுவா வந்து சண்டைக்கு போகும் பொழுது அங்க ஒரு உருவிய பட்டத்தின் ஒரு போர் வீரர் நிற்கிறார். அப்ப ஜோசுவா கேட்கிறாரு, நீ வந்து எங்க கூட்டமா அல்லது அவங்க கூட்டமா அப்படின்னு. அவங்க சொல்றாங்க அந்த இடத்துல, நான் சேனைகளின் கர்த்தருக்கு வந்த ஒரு அதிபதியா இருக்கிறேன், ஒரு படைத்தவனா இருக்கிறேன். அப்படின்ற என்னன்னா, இந்த உலகத்தை படைத்த இயேசு கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர் நான் தான் என்பதனை யோசுவாவுக்கு அவர் தெரியப்படுத்துகிறார். என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சண்டைக்கு போவீங்க, நீங்க வந்து எவ்வளவுதான் நீங்க செய்தாலும் யுத்தத்தில் வந்து வெற்றியை கொடுப்பது இயேசுவாகிய ஆண்டவராகிய நான் தான் என்று அங்கே யோசுவா சொல்றாங்க. எத்தனையோ சண்டைகள் வந்து இஸ்ரேல் மக்கள் தோத்துருக்காங்க. ஜெபம் பண்ணிட்டு தான் போனாங்க, தோத்துட்டாங்க. என்ன என்றால் அவர்கள் சரியாக தேவனை அறிந்து கொள்ளவில்லை, சரியாக தேவனை புரிந்து கொள்ளவில்லை, அவருடைய பாவங்களே அதற்கு காரணம். அதே மாதிரி தான் வந்து இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவர் யார் என்றால் இயேசுவாகிய ஆண்டவர். அந்த ஆண்டவருடைய குணாதிசயங்களை பெற்றுக்கொண்ட யோசுவாவுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்தது. அவர் ஒரு ஓரமா போய் தெரிந்து கொண்டார். இங்க வெளிப்படுத்த புஸ்தகம் 5வது அதிகாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா, கிறிஸ்துவாகிய ஆண்டவர் அந்த புஸ்தகத்தை வாங்க தகுதி பெற்றிருப்பாங்க. அந்த வசனத்தை படிக்கும்போது 24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் ஒளியின் ஆடையை தரித்திருப்பாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் தான் அதே மாதிரி அடிக்கப்பட்ட வண்ணமா இருக்க ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி அங்க போயிட்டு என்ன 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 செய்யறாங்கன்னா, அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்தவருடைய வலது கரத்து புஸ்தகத்தை வாங்கினார். ஏன்னா ஏசப்பட்ட தாழ்மைக்காக நான் அதை படிக்கிறேன். அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் சுரமண்டங்களையும் பரிசுவாங்கக்கூடிய ஜபங்களையும் தூப வர்க்கத்தால் நிறைந்த போர்க்கலசங்களையும் பிடித்துக் கொண்டு ஆட்டுக்குட்டின்னு முன்பாக வழக்கமாய் விழுந்து, இந்த இடத்துல அவரோட ட்ரெஸ் மாறல, அவருடைய முகம் மாறல, அடிக்கப்பட்ட வண்ணமாக. அதனால தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க தான் ஆண்டவர் புஸ்தகத்தை வாங்க தகுதி பெற்றிருக்கீங்க. நீ அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களும் பாசக்காரர்களும் ஜனங்களும் ஜாதிகளும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினால் மீட்டுக்கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற 24 மூப்பர்களுக்கும் 4 ஜீவன்களுக்கும் ஆண்டவர் எப்படியாப்பட்ட வஸ்திரம் கொடுக்குறாங்க பிதாவாகிய தேவன்னா, வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி, 24 மூப்பர்களும் 4 ஜீவனங்களும் அழகாக இருக்கிறாங்க வெண்வஸ்திரம் தரித்து. ஆனா உங்களுக்கும் எனக்கும் அந்த 24 மூப்பர்களுக்கும் 4 ஜீவனுக்கும் சேர்த்து மரித்த நமக்கு ஆண்டவர் இந்த அடையாளத்தோட பரலோகத்துல போய் பிதாவுடைய வலது பாகத்தில் புஸ்தகத்தை வாங்குறாரு. கொடுங்க. பிதாவுடைய தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீ தானே எழுதுன, நீ தானே எல்லாம் படைச்ச, நீ தானே உற்பத்தி பண்ண, இந்தா நீயே வாங்கிக்க சொல்றாங்க. இது ஒரு ரகசியம். ஆண்டவர் படைப்பிலிருந்து மறிக்கும் வரைக்கும், திரும்ப இரண்டாம் முறை வந்து பல காரியங்களை செய்கிற வரைக்கும் அவருடைய நறுங்குண்ட இருதயம், நொறுங்குண்ட இருதயம், அவருடைய பாவிகளை நோக்கி பார்க்கிறது, பாவிகளை ரட்சிக்கிறது, பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்கிறது, இது எல்லாமே அவரு எளிமையின் கோலமாக இருந்து செய்கிறாங்க. அதே மாதிரிதான் யோசுவாவுக்கு அந்த குணம் இருந்துச்சு. யோசுவா வந்து நாங்க ஜெயித்தோம், நீங்க வல்லமை அப்படிலாம் சொல்லல, இது எல்லாம் என்னை படைத்த ஆண்டவருடைய. இன்னும் சொல்ல போனாக்கா, ஏன் அந்த இடத்துல வந்து உருவிய பட்டத்துல இயேசு கிறிஸ்து நிக்கிறாங்க அப்படின்னா, இயேசு தான் ஆண்டவர் தான். தேவகுமாரன் மட்டும்தான் உங்களுக்கு ரட்சிப்பு, தேவகுமாரன் மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்னது வெற்றி அப்படின்னு சொல்றதுக்காக தான் அங்க வந்து வர்றாங்க. உங்களால அந்த வெற்றி கிடையாது. அதே மாதிரிதான் வந்து நீங்க நெபுகத்நேச்சார் அங்க வந்து இதுல வந்து அக்னி சொல்லி தூக்கி தூக்கி விடும்போது அங்க வந்து தேவபுத்திரன் ஒப்பாக ஒருத்தர் வந்து நிக்கிறாரு. 3 பேர் தூக்கி போறாங்க, 4வது பேரா ஒருத்தர் நிக்கிறாருல்ல. அந்த நாலாவது நபரும் இயேசு கிறிஸ்து தான். இந்த ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்த வரைக்கும், அதுக்கு முன்னால படைப்புக்கு முன்னால இருந்து எல்லா சாதனைகளுக்கும் சொந்தக்காரர் யார் என்றால் தாழ்மையின் நாயகர் இயேசுவாக ஆண்டவர். அதிலிருந்து ஒரு பகுதியை தான் யோசுவா எடுத்துக்கிட்டு ஆடுறாங்க. அது போதும். கொஞ்சத்துக்கு உண்மையா இருந்தால் அநேகத்தின் பேர் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று ஆண்டு சொல்றாங்க. நீ முழு நம்ம வந்து இயேசு கிறிஸ்து மாதிரி நம்ம வந்து இருக்கோம். அவற்றிலிருந்து ஒரு சிறு பகுதி எடுத்து நம்ம முயற்சியாவே நிறைய காரியங்கள் சாதிக்கலாம். அதைத்தான் யோசுவா வந்து நமக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க நமக்கு யோசுவா பாடத்துல. அதனால கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க, வழிநடத்துவாங்க. நாமும் தாழ்மையின் இயேசு உலகத்தை படைச்ச அவரே தாழ்மையின் கோலத்துல இருந்து மனுபக்கருக்கு நல்லது செஞ்ச போது, நாம் இந்த உலகத்துல இருக்கிற இந்த பதவியும் இந்த பணமும் இந்த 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 வாழ்க்கையில ஆடம்பரமும் ஒரு புரஜனுக்கு உதவாது. இதனால நமக்கு ரட்சிப்பு கிடையாது. நமக்கு ரட்சிப்பு எல்லாமே வந்து இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவர் மனித தன்மையில வந்து ஒரு மனிதன் செய்ய முடியாத காரியத்தை தேவகுமாரனாக நம்ம மறிச்சாங்களே, அதை நினைத்து பார்த்து நீங்கள் நானும் யோசுவா போல, மோசேயை போல, ஆபிரகாம் போல நாம் நினைத்து நாம் வாழ்வோம், தாழ்மையா இருப்போம். இந்த முழுவதும் தேவன் அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க. தம்மை மிஞ்சி நம்ம எதுவும் நினைக்காம எல்லாமே வந்து கிறிஸ்துவாகிய ஆண்டவரால் தான் ஆனது என்று நினைத்து நாம் வாழும் பொழுது மிகப்பெரிய வெற்றியினை இந்த பூமியிலும் வாழலாம், பரலோகத்துக்கு போகலாம்.